ஹலோ ரம ரம புப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஆர்தர் ஆஸ்போர்ன் அடுத்த பகுதி பார்ப்போம். பக்கம் 418. தோட்டத்தில் களையெடுக்கும் வேலையை செய்து கொண்டிருந்த போது திடீரென்று எனக்கு பின்னால் ஏதோ ஒரு மிருகம் மரத்திலிருந்து கீழே குதித்து என்னை நெருங்கியது. என் முதுகில் உட்கார்ந்து அது ஒரு கரடி போல உணர்ந்தது. ஏனெனில் அது அதன் பின்னங்கால்களால் என்னை பிடித்து கொண்டது. பின்னால் இருந்து அதன் கைகளால் அப்போது கணேசா, அது என்னவென்று எனக்கு தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. ஒரு அமைதியான பற்றின்மை மட்டுமே இருந்தது. கலங்காமல் களையெடுப்பை தொடர்ந்தேன். என் அலட்சியம் விலங்கு அதன் அளவு மற்றும் எடை அதிகரிக்க தொடங்கியது. விரைவில் நான் முன்னோக்கி குனிய வேண்டியிருந்தது. என் முதுகின் சுமை எடை தாங்க முடியாததாக மாறியது. அப்போதும் நான் கலங்காமல் இருந்தேன். எந்த பயத்தையும் உணரவில்லை. திடீரென்று அது அதன் முடிகள் நிறைந்த கைகளால் என் தொண்டையை பிடித்து என்னை தள்ள ஆரம்பித்தது. எனக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அதன் பிடி மேலும் மேலும் இறுகியது. இது கூட என்னுள் ஒரு பயத்தை உண்டாக்கவில்லை. நான் முழுமையாக இருந்தேன். எச்சரிக்கை மற்றும் தொந்தரவு இல்லாமல் என்னால் இனி சுவாசிக்க முடியாது என்று உணர்ந்தேன். பிடி தொடர்ந்து இறுக்கமடைந்து எந்த தடயமும் இல்லாமல் பயத்தில் நான் இறந்து விடுவேன் என்று உணர்ந்தேன். அப்போது அந்த அதிசயம் நடந்தது. மரணத்தை நினைத்து எனக்குள் கேட்டேன், அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவா என்ற ஒலி. நான் இல்லை, நான் சொல்லவில்லை என்றாலும் ஒலி எழுப்புவது எனக்குள் வேறு ஏதோ ஒன்று செய்து கொண்டிருந்தது. ஜபத்தின் தீவிரம், அளவு மற்றும் வேகம் அதிகரித்தது மற்றும் ஒரு ஜபத்தை உள்ளுக்குள் உச்சரிப்பதை கேட்பது ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாக இருந்தது. அதே நேரத்தில் நீங்கள் மரணத்தின் பிடியை அறிந்திருந்தீர்கள். அஜப ஜபம் தொடர்ந்தது. என் கழுத்தின் பிடிப்பு தளர தொடங்கியது மற்றும் விலங்கின் அளவு மற்றும் எடை குறைய குறைய ஆரம்பித்தது. திடீரென்று என் முதுகில் இருந்து கீழே குதித்து மீண்டும் மரத்தை நோக்கி ஓட ஆரம்பித்தது.
அது பின்வாங்குவதை நான் என் காதுகளில் கேட்கிறேன். அது மீண்டும் மரத்தில் ஏறி காணாமல் போனது. உடனே அஜபம் ஜபம் தொடர்ந்தபோது நான் என் இயல்பு நிலைக்கு திரும்பினேன். அஜப ஜபம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. மறுநாள் பகவான் மலையில் உலா வந்து திரும்பிய போது அவரைச் சந்தித்து கடிதத்தை காட்டி முந்தைய நாள் மாலை நடந்ததை கூறினேன். ஒரு விவரமும் கூட தவறவிடாமல். பகவான் நான் சொல்வதை கேட்டு நான் நிறுத்திய போது தனது கனிவான புன்னகையுடன் அவர்களால் செய்யக்கூடியது அவ்வளவுதான். எல்லாம் சரியாகிவிட்டது. அவர்கள் என்பதன் மூலம் சூனியத்தில் கடந்த மேஸ்திரியாக இருந்து என் நண்பர் டேவிட்டை எனக்கு அந்த மிரட்டல் கடிதத்தை எழுத வைத்த குருவை பற்றி அவர் சொல்கிறார் என்று அர்த்தப்படுத்தி இருக்க வேண்டும். பகவான் ஒரு பூர்ண ஞானி, முழுமையான மற்றும் சிறந்த ஞானி. நீங்கள் கீழ் வரும் போது ஒரு பரிபூர்ண சத்குருவின் பாதுகாப்பு. சூனியத்தால் ஏற்படும் ஒரு மோசமான அனுபவம் கூட மாறுவேடத்தில் ஒரு வரம் ஆகும். இதனால் அருணாச்சல சிவாவின் அஜப ஜபத்தில் தீட்சை பெறும் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்தது. நீங்கள் அஜப ஜபத்தில் ஈடுபடும் பாக்கியம் பெற்றீர்கள். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஆஸ்போனுக்கும் எனக்கும் இடையே இருந்த நெருக்கம் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. மேலும் நாங்கள் தி மவுண்டன் பாத்தில் வெற்றிகரமாக ஒத்துழைத்தோம். இது விரைவில் ஒரு புகழ்பெற்ற ஆன்மீக இதழாக மாறியது மற்றும் இது Douglas Harding, Robert Linson, Joel Goldsmith, Wei Wu Wei, Thomas Merton போன்ற அறிவார்ந்த தேடுபவர்களையும் உலகெங்கிலும் உள்ள பல புகழ்பெற்ற எழுத்தாளர்களையும் ரமண ஆசிரமத்துடன் தொடர்பு கொள்ளவும் பகவானின் போதனைகளுடன் தொடர்பு கொள்ளவும் இது உதவியது. பகவானின் சுய விசாரணையின் போதனைகளை வழங்குவதில் ஆஸ்போனின் குறிப்பிடத்தக்க திறன் அவரது சிறந்த தலையங்கங்கள் மற்றும் அவரது பல்வேறு புனைப்பெயர்களில் தனுசு, அப்துல்லா, குத்புதீன், செபாஸ்டியன் குபின்ஸ், போதிசிட்டா, சைதாஸ் மற்றும் ஏ. ராவ் எழுதிய ஏராளமான கட்டுரைகளில் தெளிவாக காணப்படுகிறது. பத்திரிகையின் ஒவ்வொரு இதழிலும் கிறிஸ்தவம், பௌத்தம் மற்றும் இஸ்லாம் பற்றிய கட்டுரைகளை அவர் பங்களித்தார். தி மவுண்டன் பாத்தை கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாம் பிரசங்கத்திற்கு பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டபோது அவர் அமைதியாக அதை விளக்கினார். கணேசன், நான் ஒரு தீவிர கிறிஸ்தவன். நான் இன்னும் அப்படியே இருக்கிறேன். சில காலம் இஸ்லாத்தின் மீது காதல் கொண்டிருந்த நான் மற்ற முஸ்லிம்களுடன் மசூதிக்கு சென்றேன். நான் பௌத்த மதத்திற்கு மாறிய பிறகு புத்த விஹாரங்களில் தங்கி பௌத்தத்தை பற்றி நன்கு அறிந்திருக்கிறேன். இதன் மூலம் அனைவரும் நமது அன்பான எஜமானரை அடையாளம் மற்றும் அவரது நேரடியான சுய விசாரணையை பாதையில் அவரது வழிகாட்டுதலை பெறலாம். தி மவுண்டன் பாத் இப்போது நன்கு நிறுவப்பட்டது மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து மரியாதை மற்றும் பாராட்டுக்களை பெற்றது. ஆசிரம பத்திரிகையை தொடங்குவதன் முக்கிய நோக்கம் நிறைவேறியது. ஸ்ரீ பகவானின் சமாதி சன்னதி, தியான மண்டபம், நூற்றாண்டு விழாக்கள் மற்றும் பல விருந்தினர் மாளிகைகள் போன்ற பல திட்டங்கள் நிறைவேறியது. மலைப்பாதையின் தி மவுண்டன் பாத் பக்கங்களில் பரவிய நற்செய்திக்கு சிறிய அளவில் நன்றி. 1968இல் ஆஸ்போனின் ஆன்மீகத்தின் புதிய பரிமாணத்தை நான் அறிமுகப்படுத்தினேன். நான் நாளின் எல்லா நேரங்களிலும் ஆஸ்போனின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தேன். இருப்பினும் ஒரு வாரம் நான் வெளியில் இருக்க வேண்டியிருந்தது. நான் திரும்பிய போது, நான் அவருடைய வீட்டிற்கு சென்றபோது அவர் படுக்கையில் படுத்திருந்தார். அவரை பார்க்கையில் மிகவும் வயதானவராக, எலும்பும் தோலுமாக சுருங்கி போய் இருந்தார். எல்லாம் ஒரே ஒரு வாரத்திற்குள். பின்னர் அவரது முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை நான் கவனித்தேன். நான் ஆச்சரியப்பட்டேன். அது மிகவும் பிரகாசமான மற்றும் அழகான ஒளியுடன் பிரகாசித்தது. ஆஸ்போன் உணர்ந்துவிட்டார் என்று என் உள் மனம் என்னிடம் சொன்னது. இதுவே அவரது இறுதியான உணர்தல் ஆகும். அவர் கண்களை திறந்து ஆடம்பரமான தோற்றத்துடன் என்னை அன்புடன் வரவேற்றார். கணேசன், நான் காப்பாற்றப்பட்டேன். தி மவுண்டன் பாத் தொடரும், கவலைப்படாதே என்றார். நான் மகிழ்ச்சியில் மூழ்கி அவர் அருகில் அமர்ந்தேன். நான் அவர் கைகளை பற்றி கொண்டேன். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம பூ போட்டு.